வணக்கம் நண்பர்களே. 6-5-2024 அக்ஷயா AK 768வது குழுக்கள். இதுக்கு ஒரு பெஸ்ட்டான கெஸிங்கை நாங்கள் எடுத்துருக்குறோம். வாங்க அது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் 5-5-2024 வந்த ரிசல்ட் 9 4 2 4 நாம் எடுத்திருந்த கெஸிங்கும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சுங்கிறத பார்த்துருவோம். Machine number 687909, first trial number 645704, second trial number 742719. வந்த ரிசல்ட் 49 94 24. இங்கு சூதாட்டம் ஏதும் நடக்கவில்லை. இந்த வீடியோ கேரளா மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. 9 4 2 4 தொடர் தோல்வி, தொடர்ந்து ஃப்ளாப் ஆகிக்கிட்டே இருக்குது. அதனால் உங்கள் கெஸிங்கில் வர்ற நம்பர் மட்டும் கரெக்டாக வைங்க. இன்றைக்கி நம்ம வீக்லி சார்ட்டை பேஸ் பண்ணி தான் எடுத்திருந்தோம். இருந்தாலும் பாஸ் அவுட் ஆகிருக்குது. அதே மெத்தடில் திரும்பவும் எடுத்திருக்கிறேன். உங்கள் கணிப்பில் கரெக்டாக வருதான்னு பாருங்கள். 8ஆம் நம்பர் இல்லை 5 1ஆம் நம்பர் 2ல் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம். நான் ஒன்றை கொடுத்துருக்கேன், உங்கள் கணக்கில் எது இருக்குன்னு பாருங்கள். 15 18 அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி 6ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. எல்லோரும் 6 தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒன்றா வச்சுருக்கிறோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம். 15 18 single shot. திருச்சியில் 518ன்னு வச்சுருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏபிபிசிஏசி 3 செட் வச்சுருக்கிறேன். 51 18 58ன்னு வச்சுருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஏ போர்டு சிங்கிள் நம்பர் 5, B board single number 1, C board single number 8ன்னு வச்சுருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் 1 தான் வச்சுருக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வர நம்பரை கீழே கமாண்டில் சொல்லுங்கள். கருத்துக்கள் பதிவு செய்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். சிவகுமார் அப்படிங்கிறவங்க 294 கொடுத்துருக்காங்க. பிசி 24 சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ராஜா அப்படிங்கிறவங்க 249 கொடுத்துருக்காங்க. பிசி 24 சூப்பர் பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். சங்கர் அப்படிங்கிறவங்க ஆல் போர்டில் 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 4 2 போர்டில் சூப்பராக கிட்ட ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ராஜாங்கிறவங்க ஆல் போர்டில் 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 2 சூப்பராக பாஸ் ஆகிருக்குது. அவங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி.